Hi friends, welcome to Sino stories. என்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்திலிருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்துல அவுட்டர் பகுதியில உள்ள ஒரு டையிங் ஃபேக்டரிக்கு வேலைக்கு போன ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்போதான் நம்மளோட சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் ஈரோடு மாவட்டத்துல தாங்க ஒரு டையிங் ஃபேக்டரியில நடந்த ஒரு திகிலான மனுஷ சம்பவம் தாங்க. அப்படி இந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சு, யாருக்கு நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் தான். அதுவும் ஒரு பொண்ணுக்கு நடந்தது. அந்த பொண்ணோட பேரு வினிதாங்க. இந்த வினிதா அப்படின்றவங்க காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு இவங்க ஊர்லயே ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இவங்க நிறைய கம்பெனி பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து ஏத்த சம்பளத்துல உள்ள ஒரு கம்பெனி எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சாயப்பட்டறையில ஒரு வேலை தாங்க. இது வந்து ஈரோட்ல இருந்து அவுட்டர் பகுதி வரணுங்க. சரி ஓகே, டெய்லி பஸ்ல போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வேலைக்கு இவங்க போய் ஜாயின் பண்றாங்க. அப்படி ஜாயின் பண்ணுனதுமே அந்த மேனேஜர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு வாரத்துக்கு பகல் டியூட்டி, அடுத்து ரெண்டு வாரத்துக்கு வந்து நைட் டியூட்டி, இந்த மாதிரிதான் உங்களுக்கு டியூட்டி டைம் இருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வினிதாவும் சரி ஓகே பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வேலையை ஜாயின் பண்ணிட்டு அடுத்த நாள்ல இருந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. முதல் நாளே டியூட்டி டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலையில டியூட்டி தாங்க போட்டிருக்காங்க. அப்பாடா ஃபர்ஸ்ட் டேவே நமக்கு நல்ல ஒரு டியூட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஸோ ரொம்பவே சந்தோஷமா தான் அந்த வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு வாரம் முடிஞ்சிருச்சுங்க. மூணாவது வாரம் வந்து நைட் டியூட்டி. அப்படியே இந்த ரெண்டு வாரமும் இவங்களுக்கு போனதே தெரியல, அவ்வளவு சந்தோஷமா போயிருக்காங்க. அதே போல நிறைய ஃப்ரெண்ட்ஸும் பிடிச்சிட்டாங்க. இந்த நைட் டியூட்டில அதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நைட் டியூட்டில இருப்பாங்க அப்படின்றதுனால இவங்களுக்கு பெருசா எந்த ஒரு பயமும் கிடையாதுங்க. அப்படியே வேலைக்கு போறாங்க. அங்க போயிட்டு இவங்க என்ன வேலை பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டாக்லாம் இருக்கும் பாத்தீங்களா, இந்த துணிக்கு அந்த சாயம்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த இதெல்லாம் ஸ்டாக் வரும் பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் இவங்களுக்கு வந்து சூப்பர்வைசர் மாதிரி ஒரு வேலை தாங்க. அப்படியே அந்த வேலையை ரொம்பவே சந்தோஷமா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வேலை செஞ்சு முடிக்கிறாங்க. அதே போல நைட் டியூட்டில ரெண்டு நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. அதே போல அந்த மூணாவது நாள் நைட்டு இவங்க டியூட்டிக்கு போறாங்க. அப்போ அங்க போய் பார்க்கும்போது தான் இவங்களுக்கு ஒரு ஷாக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ல ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த மோகனா அப்புறம் இன்னொருத்தர், இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு ஆப்சண்ட்டுங்க. என்ன பிரச்சனைன்னே தெரியல, அவங்க வந்து சொல்லாமலே லீவ் போட்டுட்டாங்க. அன்னைக்கு இந்த வினிதா மட்டும்தாங்க டியூட்டிக்கு போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாருமே வரல. சரி ஓகே, அவங்க வரலன்னா என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அன்னைக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி இருக்குங்க. அந்த டைம்ல இந்த வினிதா அப்படின்றவங்களோட கம்பெனில நைட் டியூட்டிக்கான டீ டைம் வருதுங்க. அங்க போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இவங்க மறுபடியும் இவங்களோட வேலை செய்யற அந்த ரூம்குள்ள வராங்க. பெரிய ரூம் தாங்க, ஃபுல்லா கண்ணாடி கிளாஸ் போட்ட ரூமு. அந்த ரூம்ல இருந்து பேசினா கூட வெளியே கேட்காது. சரி அப்படின்னு இவங்க அந்த ரூம்ல உட்காந்து அப்படியே சுத்தி சுத்தி என்-, என்னென்ன ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஒரு பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணி பக்கம் இருக்கும். அந்த நேரத்துல இவங்களுக்கு வித்தியாசமான ஒரு காட்சி தென்படுது. அது என்ன காட்சின்னு பாத்தீங்கன்னா, இவங்க முன்னாடி நிறைய ஸ்டாக்ல அடுக்கி வச்சிருந்திருக்காங்க. நாளைக்கு டெலிவரி ஆகுது அப்படின்ற மாதிரி அந்த டை எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதெல்லாம் நல்லா ட்ரை பண்ணி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா. அந்த துணிகள் எல்லாம் அப்படியே முன்னாடி போட்டு வச்சுட்டு இருக்கும்போது அந்த துணிங்களுக்கு இடையில யாரோ நிக்கிற மாதிரி பாக்குறாங்க. யாருடா இந்த நேரத்துல நம்மளை தவிர இந்த ஸ்டாக் ரூமுக்குள்ள யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இந்த வினிதா யாரா இருந்தாலும் வெளியே அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு அப்படியே இவங்களோட ரூம்ல இருந்து அந்த ஸ்டாக் வச்சிருக்கவங்க பாத்தீங்களா அந்த இடத்துல போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும் போதும் அப்படியே ஒரு பொண்ணோட உருவம் மட்டும் நடந்து போற மாதிரி பாத்திருக்காங்க. இந்த பொண்ணு யாரா இருக்கும், நல்லா தலையில விரிச்சு போட்டுட்டு சேரீ கட்டிட்டு இருக்காங்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாரும் இந்த மாதிரி சேரீ கட்ட மாட்டாங்களே அப்படின்னு பின்னாடியே மறுபடியும் போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது கொஞ்சம் தூரத்திலேயே இவங்களுக்கு இன்னொரு பேரதிர்ச்சி. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா அப்படியே அந்த ரூம் ஃபுல்லாவே நிறைய அந்த ஸ்டாக்குங்க மட்டும்தாங்க இருக்கு. அந்த ஸ்டாக்குங்களை அப்படியே நடந்து போயிட்டு இருந்தா அந்த சின்ன கேப்ல நடந்து போயிட்டு இருந்த அந்த உருவம் அப்படியே திடீர்னு எங்க போச்சுன்னே தெரியலங்க. லாஸ்ட் எண்டு அந்த செவுரு பக்கம் போனதும் காணாமலே போயிடுச்சு. அப்படியே இந்த வினிதாக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படியே வினிதா என்ன பண்றதுன்னே புரியல. மறுபடியும் அந்த செவுரு பக்கம் போய் பாக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்கு. சரி ஓகே, இந்த கேப் வழியா போயிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அதையும் பெருசுப்படுத்தாம விட்டுட்டாங்கங்க. மறுபடியும் இவங்க ஒரு நாலு மணி வரைக்கும் அந்த ரூம்லயே ஒர்க் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இவங்களோட டியூட்டி டைம் முடிய போற நேரத்துக்கு அப்படியே வெளியே போலாம், டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு வராங்க. அப்படி வந்து பார்க்கும்போது இவங்க அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு மட்டும் வினிதா மட்டும் டீ குடிச்சுக்கிட்டே அப்படியே யாரையோ தேடுற மாதிரி பார்த்திருக்காங்க. அப்ப வந்து கூட இருந்தவங்க யாரம்மா தேடுற, என்னம்மா பாக்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இன்னும் ஒரு அக்கா வரலைங்களா, அந்த அக்கா கூட இந்த கலர் saree கட்டியிருந்தாங்க அப்படின்னு ஒரு கலர் சொல்றாங்க. அது என்ன கலர்ன்னு பாத்தீங்கன்னா அப்படியே லைட் கிரீன் கலருங்க. அந்த அந்த மாதிரி யாரும் saree கட்டின மாதிரி இங்க வரலையேம்மா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் நல்லா பார்த்தனே, அந்த லைட் கிரீன் கலர்ல saree கட்டின அந்த அக்கா வந்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே வினிதா மறுபடி மறுபடியும் கேக்குறத பார்த்துட்டு சரி ஓகே அப்படி யாராவது இருந்தா வேணா சொல்றமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே டீ குடிச்சிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்கங்க. அதன் பிறகு இந்த வினிதாவும் அந்த ரூம்குள்ள போகவே இல்லை. சுத்தி அந்த மத்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலயே நின்னு நின்னு சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு அப்படியே டியூட்டி டைம் முடியுதுங்க. உள்ள போயிட்டு நோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம், நம்ம ஸ்டாக் எல்லாம் பார்த்து கரெக்டா வச்சிருக்கோமான்னு பார்த்துட்டு வந்துடலாம்னு வினிதா அந்த ரூம்குள்ள நுழையிறாங்க. அப்படி அந்த கதவை திறந்துட்டு உள்ள நுழையும் போதே இந்த வினிதாவுக்கு பயங்கர ஷாக்.
என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவங்க பார்த்த அதே கிரீன் கலர்ல சேரீ கட்டின அந்த பொண்ணு அந்த ஸ்டாக் ரூம்ல ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்க மாதிரி பாக்குறாங்க. அத பார்த்த இந்த வினிதா தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. எங்கடா டீ குடிக்கிறதுக்கு கூட இந்த அக்கா வரல, அந்த மாதிரி ஒரு அக்கா இல்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு அப்படியே மெதுவா அந்த ரூம்குள்ள வராங்க. வந்து அப்படியே அந்த ஒரு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள நெருங்கி பக்கமா போயிட்டாங்க. அப்படி போகும்போது ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல அப்படியே அந்த பொண்ணு நிமிர்ந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணை பார்த்த வினிதா அதே இடத்துல அரண்டு போய் நின்னுட்டாங்க, கதி கலங்கி போய் நின்னுட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட முகமும் அந்த பொண்ணோட தோற்றமும் அந்த மாதிரி விகாரமா இருந்திருக்கு. அந்த பொண்ணோட முகமெல்லாம் அப்படியே கை நெகத்தால அப்படியே இப்படி பூரி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அங்கங்க அப்படியே ரத்தமெல்லாம் வடிஞ்சிட்டு முகமே ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. அதே போல அந்த கழுத்து பகுதியில எல்லாம் பயங்கர ரத்தமா இருந்திருக்கு. அதை பார்த்த இந்த வினிதா அப்படியே இன்னும் பயந்துட்டாங்க. அவங்க முகமும் அப்படியே இவங்களோட கை காலும் ஒரு இறந்து போனவங்களுக்கு எப்படி இருக்கும், தோலெல்லாம் அப்படியே பேந்துட்டு வந்த மாதிரி அங்கங்க எலும்பெல்லாம் தெரியற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. பொண்ணோட உருவத்தை பார்த்துட்டு தான் இந்த வினிதா அப்படியே அரண்டு போய் நின்னுட்டு இருக்காங்க. அதன் பிறகு அப்படியே இந்த வினிதாவை பார்த்தபடி அந்த உருவமானது அப்படியே எழுந்து நிக்குதுங்க. அப்படியே இந்த வினிதாவுக்கு கையில உயிரே இல்லை. ஐயையோ என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணோட சேலையெல்லாம் நிறைய கிழிஞ்சு போயிருந்திருக்கு. அப்படியே அழுதுகிட்டே அந்த பொண்ணோட உருவம் இந்த வினிதா அப்படின்றவங்களை கிராஸ் பண்ணி வெளியே போற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்ததும் அப்படியே வினிதாவுக்கு அதுக்கப்புறம் தாங்க சுயநினைவே வந்த மாதிரி என்ன பண்றதுன்னு புரிஞ்சிருக்கு. அப்படியே வீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி கத்துன பிறகு அப்படியே இந்த டையிங் ஃபேக்டரியில நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருக்குமே கேட்கலங்க சரியா. ஆனா இந்த டியூட்டி டைம் முடிஞ்ச பிறகுதான் இந்த வினிதா அப்படியே குடுகுடுன்னு ஓடி வந்து இவங்களோட அந்த டீ டைம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த அக்காங்களெல்லாம் கூப்பிட்டு, அக்கா நான் பார்த்தேங்க, நான் உங்கள்கிட்ட சொன்ன அதே உருவத்தை நான் பார்த்தேங்க, அந்த பச்சை கலர் சேலை கட்டினா அந்த அக்காவை பார்த்தேங்க அப்படின்னு அப்படியே பயத்துல பதட்டத்தோட கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பொறுமையா சொல்லுமா, எங்கம்மா பார்த்த, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அக்கா இந்த உருவம் இப்படிதாங்க இருந்துச்சு அப்படின்னும் போது அவங்க யாருமே நம்பலங்க. நான் இந்த இடத்துல ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து இப்படி சொல்ற, இப்போதான் நீ வேலைக்கே சேர்ந்த, உனக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி பேயெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதன் பிறகும் அந்த பொண்ணு வினிதா என்ன பண்றாங்கன்னா, யாருமே நம்ப மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களோட டியூட்டி டைம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் நைட்டு தான் இவங்களுக்கு டியூட்டி டைம். அப்படியே வீட்டுக்கு போன பிறகும் இந்த வினிதாவுக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்குங்க. உடம்பெல்லாம் யாரோ மேல ஏறி உட்கார்ந்துருக்க மாதிரி அவ்வளவு ஒரு வெயிட்டா இருந்திருக்கு. கை காலை கூட அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பாரமாவே இருந்திருக்கு. அதன் பிறகு இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, வினிதாவுக்கு பயங்கரமா காய்ச்சல் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வராங்க. அப்படி போன பிறகும் இந்த வினிதாவுக்கு கொஞ்சம் கூட காய்ச்சல் குறையவே இல்லைங்க. நான் இன்னைக்கு டியூட்டிக்கு வரல அப்படின்னு அவங்க வந்து போன் பண்ணி சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு இந்த மத்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து கால் பண்றாங்க, இன்னைக்கு டியூட்டிக்கு போறாங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக. அப்போ அவங்களும் நாங்க டியூட்டிக்கு போகல, இனிமே நாங்க அந்த வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு புரியவே இல்லைங்க. வினிதா கிட்ட அந்த காரணத்தையும் சொல்லல, அப்படியே போனை கட் பண்ணிடுறாங்க. இந்த வினிதா அப்படின்றவங்களும் மூணு நாளா டியூட்டிக்கு போகல. நாலாவது நாள் இவங்க உடம்பெல்லாம் ரெடியான பிறகு டியூட்டிக்கு போறாங்க. அன்னைக்கும் நைட் டியூட்டி தாங்க. எப்படிதான் போறது அப்படின்னு ஒரு பயத்தோடயே அப்படியே போறாங்க. அன்னைக்கு போனதும் இவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு தாங்க உள்ள போறாங்க. அவங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே வேலைக்கு வரல. ஆனா புதுசா இவங்க ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சி அதன் பிறகு ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த ரூம்ல இருக்காங்க. அப்படியே இவங்களோட ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா டீ டைமும் வந்துருச்சுங்க. இவங்க எல்லாம் போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வினிதான்றவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு ஃப்ரெண்டு கூடவே இருந்தாங்க இல்லையா, அவங்கள கூட்டிக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போறாங்க. அந்த பாத்ரூம் பாத்தீங்கன்னா இவங்க ஃபேக்டரியில இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி அந்த பக்கம் தான் இருக்கு இந்த லேடிஸ்க்கான பாத்ரூம். அப்படியே அங்க பாத்ரூம் போயிட்டு ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு வரும்போது அந்த பாத்ரூமை சுத்தி ஃபுல்லா இருட்டு தாங்க. அந்த பாத்ரூம் பக்கத்துல மட்டும்தான் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே நல்லா இருட்டான பகுதியில இருந்து யாரோ அப்படியே அழுகிற மாதிரியான ஒரு சத்தம் இந்த பொண்ணுக்கு மட்டும் நல்லா கேட்டிருக்கு, இந்த வினிதாவுக்கு. யாரோ ஒரு பொண்ணு பயங்கரமா ஓன்னு கதறி அழுகிற மாதிரியான ஒரு சத்தம் கேக்குது. என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துற மாதிரி கேக்குது. அப்படி கேட்டதுமே இந்த வினிதா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை யாருக்காவது உதவி தேவைப்படுதோ அப்படின்னு இவங்க சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அப்ப பார்க்கும் போதும் யாருமே அங்க கிடையாதுங்க. இந்த கூட வந்தாங்க இல்லையா இன்னொரு ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டுக்கும் இந்த சத்தம் கேட்டிருக்கு, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துற சத்தம். அப்படியே ரெண்டு பேரும் சுத்தி சுத்தி தேடி பார்த்துட்டு நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு வேக வேகமா அந்த ஃபேக்டரிக்குள்ள ஓடி வந்து வேற யாரையாவது டார்ச் லைட்டோ இல்ல யாராவது ஜென்ஸையோ கூட்டிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க அப்படியே ஓடி வந்துட்டாங்க. அப்படி வந்தவங்க பயத்திலேயே இவங்க யாருக்கிட்டயுமே சொல்லலைங்க அந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு. ஒருவேளை நம்ம முன்னாடி ஒரு டைம் பார்த்தோம்ல அந்த பேயோட சத்தமா கூட இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இவங்க ரெண்டு பேரும் இவங்க வேலை பார்க்குற அந்த ரூம்குள்ள வர்றாங்க. வந்துட்டு நல்லாவே ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பவும் ஒரு மெல்லிசான குரல்ல காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு பயங்கரமா சத்தம் கேட்டிருக்குங்க. அதுவும் எங்க கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அந்த ஸ்டாக் ரூம்குள்ளேயே சின்ன ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்களா, அந்த ஸ்டாக் அப்படியே அடுக்கி வச்சிருக்க அந்த பகுதியில இருந்து கேக்குது. இங்க இருந்து நல்லா கேக்குதே, இதே சத்தம் தானே வெளியவும் கேட்டுச்சு அப்படின்னு வினிதாவுக்கு செமையா பயம் வந்துருச்சுங்க. அதன் பிறகு இந்த பக்கத்துல உட்கார்ந்து இந்த ஃப்ரெண்டு, அப்போதான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அனுபவம் இல்லையா, அதனால இவங்க ஒரு கியூரியாசிட்டியில யாராதான் இருக்கும், எதுக்குதான் இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படியே அந்த ரூமை திறந்துட்டு அப்படியே இந்த ஸ்டாக் அடுக்கி வச்சிருக்கிற இடத்த பாக்குறாங்க. அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்த பார்த்துட்டு அப்படியே ஆன்னு கத்திக்கிட்டே ஓடி வந்து இந்த ரூம் கதவை சாத்திடுறாங்க. வினிதா உட்கார்ந்திருந்த அந்த ரூம் கதவை. அதன் பிறகு என்னடி ஆச்சு, எதுக்கடி இப்படி கத்திட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, ஏய் அங்க ஒரு பேய் இருக்குடி, அது ஒரு பொண்ணே கிடையாதுடி, அதுதாண்டி என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திட்டு இருக்கு, அது ஒரு பேய்டி அப்படின்னு அப்படியே இவங்க பயத்துல உளர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வினிதாவும் அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே அப்படியே கை கோர்த்துக்கிட்டே ஒண்ணு சேர பயத்துல நடுங்கிக்கிட்டே அந்த இடத்துல வந்து பாக்குறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போதும் சேம் முன்னாடி நாள் பார்த்த அந்த வினிதா பார்த்தாங்க இல்லையா, அதே உருவம் அப்படியே தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. என்னை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களேடா, என்னை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு அப்படியே அவங்க பாட்டுக்கு புலம்புனபடி அப்படியே கத்திட்டே இருக்காங்க. அந்த சத்தத்தை கேட்டுட்டு இந்த வினிதாவும் இன்னொரு ஃப்ரெண்டும் அப்படியே பிச்சடிச்சுட்டு அந்த ரூமை விட்டு வெளியே ஓடிட்டாங்க. ஓடுன பிறகு உள்ளேயே வரல. அன்னைக்கு டியூட்டி டைம் முடிஞ்ச பிறகும் அவங்க உள்ளேயே வரலைங்க. அப்படியே வெளியவே நின்று சைன்லாம் போட்டுட்டு அப்படியே வெளியே போயிடுறாங்க. போன பிறகுதான் வெளியே அந்த ஃபேக்டரியை விட்டு கொஞ்சம் தூரம் போன பிறகுதான் என்ன வடி இருக்கும், இந்த மாதிரி அந்த பொண்ணோட உருவம் அழுதுட்டே இருக்கு. நான் முன்னாடியே ஒரு நாள் பார்த்தேன், பார்த்ததுல எனக்கு காய்ச்சலே வந்துருச்சு, இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியல. வினிதா வந்து பயங்கரமா அப்படியே பயத்துல உளறாங்க. அதன் பிறகு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அது நம்மளோட மனப்பிரமையா கூட இருக்கலாம் வா அப்படின்னு அப்படியே ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போன பிறகு இந்த வினிதா அப்படின்றவங்க அதுக்கப்புறமா நான் இனிமே இந்த ஃபேக்டரிக்கு போக மாட்டேன்ப்பா, இனிமே இந்த வேலைக்கு நான் போகல, நான் வேற ஏதாவது வேலைக்கு கூட போகிறேன், இனிமே இந்த வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்க அம்மாவும் இவங்க அப்பாவுக்கும் ஒரு டவுட், எதனால இவ போக மாட்டேன்னு சொல்றா, வீட் வேலைக்கு போக வேண்டாம் வீட்லயே இருன்னு சொல்லும் போது கூட இல்ல நான் வேலைக்கு போறேன்னு சொன்னவ இப்போ நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்றாளேன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு நைட்டு நடந்த சம்பவத்தின் மூலியமா தான் இவங்களுக்கு அந்த பொண்ணு ஏன் போக மாட்டேங்கிறேன்னு சொல்றது புரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு பகல் ஃபுல்லாவே வினிதாவுக்கு ரொம்ப டயர்டா இருந்திருக்குங்க. யாரோ நம்ம மேல ஏறி உக்காந்துருக்க மாதிரி. இந்த காய்ச்சல் வந்ததுல இருந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலாவே தான் இருந்திருக்கு. ஆனா அன்னைக்கு பயங்கர வெயிட்டா இருந்திருக்கு. இவங்களுக்கு கை காலை அசைக்க முடியவே இல்லை. அதன் பிறகு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவும் டிஸ்டர்ப் பண்ணாமலே விட்டுட்டாங்க. அதன் பிறகு அன்னைக்கு நைட் டியூட்டிக்கு போறியா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் போக மாட்டேன், இனிமே நான் வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்னு பயத்துல சொல்றாங்க. எதுக்காக வேலைக்கு போறதுக்கு இப்படி பயப்படுறா அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அன்னைக்கு நைட்டு ஒரு சம்பவம் நடக்குதுங்க அவங்க வீட்டுல. அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலான்னு தூங்குறாங்க. இவங்களோட வீட்டுல வினிதா, அவங்களுக்கு ஒரு அண்ணா, அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி ஒருத்தர் இருக்காருங்க. இவங்க அஞ்சு ஆறு பேருமே ரொம்பவே சந்தோஷமான குடும்பமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த வினிதா அப்படின்றவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவோட ஹால்ல படுத்துக்குவாங்க. அதே போல இவங்க அண்ணனும் தம்பியும் ஒரு ரூம்ல படுத்துக்குவாங்க. அப்படி எல்லாருமே அவங்கவுங்க ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது நல்லாவே எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிற டைம்ல இவங்களோட வீட்டுல நடுராத்திரில வித்தியாசமான ஒரு சத்தம் கேக்குது. அது என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவங்க வீட்டு கதவுக்கு முன்னாடி என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை ஏன் இப்படி சீரழிக்கிறீங்க, விட்டுருங்க அப்படின்னு யாரோ ஒரு பொண்ணு அழுகிற மாதிரியான சத்தம் கேக்குது. இந்த சத்தம் வந்து யாருக்கு கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வினிதா அப்படின்ற பொண்ணுக்கு தாங்க கேக்குது. ஐயையோ, இங்கேயும் நம்மளை பின்தொடர்ந்து வந்துருச்சா அப்படின்னு இந்த பொண்ணுக்கு பயங்கர பயம். அதன் பிறகு அப்படியே போர்வையில நல்லா இழுத்து போத்திக்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே இவங்க அம்மாவுக்கும் அந்த சத்தம் கேட்டிருக்குங்க. அப்படி அவங்க அம்மாவுக்கு சத்தம் கேட்கும்போது அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, உண்மையாலுமே யாரோ ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடக்குதாட்டுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே மெதுவா எந்திரிச்சு போய் கதவை திறந்து பாக்குறாங்க.
அங்க யாருமே கிடையாது. ஆனா அந்த சத்தம், என்ன காப்பாத்துங்க, ஏன்டா என்னை இப்படி சீரழிக்கிறீங்க அப்படின்னு கத்துன சத்தம் மட்டும் இவங்க அம்மாவுக்கு நல்லா தெளிவா கேட்ட பிறகுதான் எந்திரிச்சே வெளியே போறாங்க. யாருமே இல்லாததை பார்த்துட்டு இவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ஓகே நம்ம கனவுலயாவது கண்டிருப்போமா அப்படின்னு அவங்களுக்கே ஒரு குழப்பமாயிடுச்சு, வந்து படுக்கிறாங்க. அப்படி படுக்க வரும்போதுதான் இன்னும் ஒரு பயங்கரமான காட்சி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல படுத்துட்டு இருந்த அந்த வனிதா திடீர்னு எழுந்து உட்காந்துட்டு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா வெளியே கேட்ட அந்த சத்தம் இங்கேயும் இவ அழுகுறாளே அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்ச நேரம் பயந்து போயிட்டாங்க. ஓன்னு கதறி அழுகுறாங்க. அழுத பொண்ணு அப்படியே என்ன சொல்றாங்கன்னா, என்னை விட்டுருங்கடா, என்னை விட்டுருங்கடா, எதுக்காகடா என்னை இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு அப்படியே இவங்க அண்ணனோட ரூமை பார்த்து கத்துறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அழுதுட்டே இருந்த வினிதா அப்படியே சாதாரணமா கொஞ்ச நேரத்துல படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா இவளுக்கு அடிக்கடி காய்ச்சலும் வருது, இவ போமாட்டான்னு ஏதோ பார்த்து பயந்த மாதிரி இருக்கா, இப்போ இந்த மாதிரி பண்றாளே அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அப்படியே இவங்க வீட்டுல வச்சிருந்த அந்த குலதெய்வத்தோட திருநீர், ஐயனார் தாங்க இவங்களோட குலதெய்வம், அந்த ஐயனாரோட திருநீரை எடுத்து வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்க அவங்களும். அப்படி தூங்கி அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதும் இந்த வினிதா அப்படின்றவங்கள்ட்ட ஒரு விஷயத்த கேக்குறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வினிதா எந்திரிச்சதும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்பவே உடம்பெல்லாம் வலியா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, நீ ஏதாவது பார்த்து பயந்தியாமா, என்ன நடக்குது அந்த ஃபேக்டரியில, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. என்னடா அம்மா எதுவுமே இல்லாம திடீர்னு வந்து இந்த மாதிரி கேக்குறாங்களே அப்படின்னு நினைச்சு அந்த வினிதா ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சொன்ன பிறகு நீ இனிமே அந்த வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொன்னவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஊர்ல உள்ள ஐயனார் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னதுமே இந்த வினிதான்றவங்க, சரிம்மா நான் இன்னைக்கு லீவு சொல்லிடலாம், போன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் அன்னைக்கு லீவ் சொல்லிட்டாங்கங்க. அப்படியே அன்னைக்கு சாயந்தரம் எல்லாருமா சேர்ந்து இவங்க குடும்பத்தோட ஐயனார் கோவிலுக்கு போறாங்க. அன்னைக்கு அந்த கோவில்ல பூஜை நடந்துட்டு இருக்கு. அப்படி போனதும் பூசாரி அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே எல்லாருக்கும் அந்த தீபாராதனை காட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த வினிதான்ற பொண்ணுக்கும் அப்படியே காட்டி முடிச்சுட்டு அப்படியே உள்ள போறாங்க. போகும்போது இந்த பூசாரி வந்து வினிதாவை மறுபடியும் திரும்பி பார்த்திருக்காரு. ஆனா எதுக்காக பார்த்தாரு அப்படின்றது யாருக்குமே புரியல. அங்க சுத்தி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தவங்களும் இந்த வினிதாவையே பாக்குறாங்க. அதன் பிறகு அப்படியே அந்த சாமியாரு உள்ள போயிட்டு அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த திருநீர்லாம் வாங்கிட்டு. அப்போ இந்த வினிதாவோட ஃபேமிலி மட்டும் ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் போலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த பூசாரி தானாவே வந்து இந்த வினிதா அப்படின்ற பொண்ணுகிட்ட உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அப்படியே ஷாக் ஆயிட்டாங்கங்க இந்த வினிதா. என்னடா யாரை பார்த்தாலும் நமக்கு ஏதாவது பிரச்சனையா பிரச்சனையான்னு கேக்குறாங்களே அப்படின்னு. ஏன்னா காலையில அவங்க அம்மாவும் ஒரு டைம் கேட்டாங்க இல்லையா, அதனால இவரும் இப்படியே கேக்குறாரு அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியல.
அப்போதான் இந்த வினிதான்றவங்க, ஆமா சாமி, இந்த மாதிரி என்னோட ஃபேக்டரியில நடந்துச்சு, அங்க இனிமே நான் வேலைக்கு போக கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ரொம்ப பயந்துட்டேன் சாமி அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, நீ இனிமே அந்த ஃபேக்டரிக்கு வேலைக்கு போனாலும் போகலனாலும் அந்த பொண்ணோட ஆன்மா உன் பின்னாடியே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சாமி ஏன் பின்னாடி வருது அப்படின்னு கேட்கும்போது அப்போதான் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, அப்படியே கொஞ்சம் தியானம் மாதிரி பண்ணி பார்த்துட்டு அந்த ஆன்மா யாரு, எதுக்காக இந்த வினிதாவோட கண்ணுல பட்டுச்சு அப்படின்றது சொல்றாரு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மாவா இருக்கிற அந்த பொண்ணு இதே போல இந்த வினிதா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இதே ஜாப்க்காக தான் வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த ஃபேக்டரியில வேலை செஞ்ச ஒரு பையனோட லவ் ஆயிடுச்சுங்க. ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பா தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பையன் ஒரு நாள் என்ன பண்றான்னா, அவனுக்கு அன்னைக்கு டியூட்டியே கிடையாதுங்க. ஆனா பயங்கரமா தண்ணியை போட்டுட்டு வந்துட்டு இவன் இன்னொரு ஃப்ரெண்டு எல்லாருமே இந்த பொண்ணு தனியா உட்கார்ந்துட்டு இருக்க நேரத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே இந்த பொண்ணை தப்பான முறையில ரொம்பவே அபியூஸ் பண்ணி ரொம்பவே சீரழிச்சு அந்த பையன் அவனோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேரும் சேர்ந்து மாத்தி மாத்தி அந்த பொண்ணு ரொம்ப கொடூரமான முறையில சித்திரவதைப்படுத்தி அதுக்கப்புறமா அந்த பொண்ணு செத்தே போயிருச்சுங்க. இவ செத்து போயிட்டாலே நம்ம மேல ஏதாவது பழி வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அப்படியே அந்த மூணு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபேக்டரியிலே ஒரு இடத்துல அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. அதுவும் அந்த ஃபேக்டரியோட ஸ்டாக் அடுக்கி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டாக்ல அப்படியே அந்த மூட்டைங்கெல்லாம் சரிஞ்சு விழுந்த மாதிரி அந்த பொண்ணை மட்டும் அப்படியே மறைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு அன்னைக்கு டியூட்டில இருந்த எல்லாருமே, இதெல்லாம் நைட் டியூட்டில அந்த பொண்ணு இருக்கும்போது நடந்துச்சுங்க. அப்போ டியூட்டி எல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாருமே வந்து பாக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணை காணோம். சரி வீட்டுக்கு தான் போயிருப்பாளோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ரெண்டு நாள் வரைக்கும் அந்த ஃபேக்டரியில வேலை செஞ்சுட்டு இருந்த மேனேஜர்ல இருந்து எல்லாருமே அப்படிதான் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க, இந்த பொண்ணு வேலைக்கு தான் வரல அப்படின்னு. அதன் பிறகு ஒரு மூணு நாள் கழிச்சு அந்த ஸ்டாக் ரூமு அப்படியே லாக் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த பொண்ணு வராதனால. அப்புறமா அடுத்து வேற யாருக்காவது அந்த ஜாப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் வந்து அந்த ரூமை திறக்கும் போதுதான் அப்படியே குபீர்னு பயங்கரமான ஸ்மெல் அடிச்சிருக்கு. என்னடா இவ்வளவு ஸ்மெல்லா இருக்கே அப்படின்னு அப்படியே அந்த ஃபேக்டரியில வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த மேனேஜர் வந்து இந்த ரூமை வந்து கிளீன் பண்ண சொல்றாங்க. அப்படி கிளீன் பண்ணி பார்க்கும்போதுதான் பின்னாடி வந்து நிறைய மூட்டைகள்லாம் சாஞ்சு அந்த பொண்ணு இறந்து போயிருக்கிறத பாக்குறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு மூணு டைம் என் பொண்ணு இங்க வந்தாளா இங்க வந்தாளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா யாருமே அந்த பொண்ணு வந்ததாவே சொல்லவே இல்லை. அதனால இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை அந்த லவ் பண்ண பையனோட போயிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு ஓன்னு கதறி அழுதுட்டு அவங்களும் ஆல்ரெடி சோகத்துல இருக்காங்க. அதன் பிறகு அந்த பொண்ணு அங்க இறந்து கிடக்குற அந்த செய்தி கேட்டுட்டு அப்படியே அவங்க அம்மா பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. பயங்கரமா கத்தி கதறி இருக்காங்க. அதன் பிறகு இந்த பொண்ணோட இறுதி சடங்குக்கான வேலையெல்லாம் செய்யறாங்க. அதே போல இந்த ஃபேக்டரியையும் கொஞ்ச நாள் லாக்ல தாங்க வச்சிருக்காங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும். அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் இவங்க அந்த ஃபேக்டரியை ஓபன் பண்ணிருக்காங்க. அப்படி ஓபன் பண்ண பிறகும் இந்த ஃபேக்டரிக்கு அந்த ஜாப்க்கு வர அந்த ரூம்ல வந்து நிறைய பேர் இந்த உருவத்தை பாக்குறதாவும் அழுகிறதாவும் நிறைய பேர் சொல்லிட்டு இந்த வேலையை விட்டு போயிருந்திருக்காங்க.
இதை எல்லாமே அந்த பூசாரி வந்து இந்த பொண்ணுகிட்ட சொன்ன பிறகு, சரிங்க சாமி, இனிமே நான் அந்த வேலைக்கு போகல, நான் ஆல்ரெடி போகக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன், இவ்வளவு நடந்த பிறகு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு தாயத்து ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. இந்த கயிறு வந்து கலட்டாம பாத்துக்கோமா, ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் உன் கையிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த அஞ்சு நாளும் ரொம்பவே பயபக்தியா இவங்க வீட்டுல அந்த சாமி கும்பிடுறது, சாம்பிராணி போடுறது எல்லா விஷயமுமே ரொம்ப தெய்வ பக்தியா செய்ய சொல்லியிருக்காங்க. அப்படி செஞ்ச பிறகுதான் இவங்களோட வீட்டுல அந்த அழுகிற சத்தம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்குங்க. அதே போல இந்த வினிதாவும் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த பூசாரியும் சொன்ன பிறகு ஆல்ரெடி இவங்க அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு தான் நினைச்சாங்க. அதே போல அந்த பூசாரி சொன்ன பிறகு அந்த வேலைக்கு போகவே இல்லைங்க. அந்த வேலையை விட்டுட்டு இவங்க வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு இவங்களோட குடும்பமும் சரிங்க, இந்த வினிதாவும் சரிங்க, ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த வினிதாவுக்கு மேரேஜ் எல்லாம் ஆகிடுச்சுங்க. இப்போ வரைக்குமே அவங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு இந்த சம்பவத்தை நமக்கு வினிதா அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை சொன்ன வினிதாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இனிமேல் உங்களோட ஃபேமிலிக்கும் சரிங்க, உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட வியூவர் சார்பாகவும் ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஹாரரான த்ரில்லிங்கான real life ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.